Karthigai Deepam சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து ஆனந்த்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா அதான் ஒன்றும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா இல்லை வேறு எதுவும் இருக்கா? எனக்கு நம்ம கம்பெனியில் தான் வேலை பார்க்கணும், வெளி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடாதுங்களா? எந்த விதத்துலையும் கவலையும் இல்லை பயமும் இல்லை. சரி நீ சொன்ன மாதிரி செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கிளம்புறாங்க. அந்த இடத்துல கார்த்தி புரியாமல் பேசுகிறான். அந்த கம்பெனிக்கு போனதுக்கப்புறம் கார்த்திக்கு ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு யுகமாக அமைய போதுங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வில்லி கேங் எல்லாருமே. அப்பன்னு பார்த்து ஆனந்து, நீ கார்த்தி தோற்றுவான்னு நினைக்கிற, கார்த்தி எங்கே இருந்தாலும் வந்து ராஜாப்பா, அதை முதல்ல தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல ஏதோ வயசானவங்க தெரியாமல் பேசுகிறாங்க. அவங்களோட எண்ணமும் செயலும் ஒன்றும் தப்பு இல்லை. அவங்க குழந்தை மேலே வந்து அவங்க பாசம் வச்சுருக்காங்க, இதுக்கு என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. ரியா, ஐஸ்வர்யா எல்லாரும் வந்து வாய் விட்டு பேசுகிறாங்க. என்னது லேடி கம்பெனியில் கார்த்தி வந்து வேலைக்கு வந்து போகிறதா? அச்சோ இப்போ என்ன ஆகுறது, இவர் வேற வந்து ரொம்ப அழகாக இருக்காரே, இப்போ என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டே வந்து ரொம்ப சோகமாக வராங்க. மீனாட்சி கிட்டே வராங்க. நம்ம மைதிலியும் ஒரு பக்கம் தீபாவும், என்னக்கா அவங்க லேடி கம்பெனியில் போய் வேலை பார்க்குறாங்களே, எனக்கு என்னமோ பயமாக இருக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீ எதுக்கு பயப்படுற, கார்த்தியெல்லாம் வந்து ஜெம் ஆஃப் பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லை இல்லை நான் எங்கே பயந்தேன், நீங்கள் தான் பயந்துங்க. அவர் எனக்கு மட்டும்தான், என்ன மட்டும்தான் அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார், வேறு யாரையும் ஏடு எடுத்து கூட பார்க்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. நம்ம தீபா உடனே வந்து மீனாட்சி வந்து பேசுகிறாங்க, நீ கவலைப்பட்டு பயந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இப்போ நீ இது மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கியான்னு காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ஆனந்த் வந்து பேசுகிறாங்க அருண்கிட்ட, இந்த வாட்டி சவாலில் நான் தான் ஜெயிப்பேன். டேய் நீ ஜெயிப்ப ஜெயிக்க மாட்டேன்னு இல்லைடா, ஆனால் நீ ஒவ்வொரு வாட்டியும் திட்டம் போடுறதெல்லாம் தோல்வி தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த வாட்டி வந்து கார்த்தி தான் ஜெயிப்பான், ஏன்னா கார்த்தி வந்து இந்த குடும்பம் ஒன்றா இருக்குன்னு நினச்சி போராடிக்கிட்டு இருக்கான்டா, நீ இந்த குடும்பம் பிரியணும்னு நினச்சி போராடிக்கிட்டு இருக்க, அதான் ரெண்டு பேருக்குள்ள ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் பார்த்துக்கலாம்டா எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து நான் தான் இந்த வாட்டி ஜெயிச்சே தீருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தண்ணி குடம்லாம் எல்லா அம்மாவுங்களும் வந்து வரிசையாக வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரம்யாவோட கார் வந்து வந்துகிட்டு இருக்கு. என்னம்மா நீங்களே வந்து தண்ணி ஒவ்வொரு ஆளாக வந்து இடுக்கில் வந்து பூந்து பூந்து பிடிச்சிங்கன்னா நான் காலேஜுக்கெல்லாம் என் பசங்களெல்லாம் அனுப்பிச்சி வைக்கணும், என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு அம்மா வந்து கஷ்டப்பட்டு வந்து தண்ணியை பிடிச்சிட்டு வரப்ப ரம்யா கார் பக்கத்தில் வந்து கீழே வந்து வந்துடுறாங்க. அவங்க வந்து இறங்குறாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்படி வந்து விழுவுற அப்படின்னு சொன்னோன்னா கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. இந்த சின்ன ரோட்டில் இப்படி வந்தது இல்லாமல் நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏய் நீ முதல்ல யார், இந்த விஷயத்தில் உனக்கு என்ன பிரச்சனை, நீ மட்டும் சம்மந்தப்படாத, அவ்வளோதான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நான் என் காரில் வந்துட்டுருக்கேன், என் காரில் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நீ எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உனக்கெல்லாம் தகுதி இல்லை. இப்போ என் பையனை வந்து காலேஜுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும், இப்போ நான் என்ன பண்ணுறது, தண்ணி இல்லாமல் நான்லாம் தவிச்சிக்கிட்டு இருக்கோம், இந்த அம்மா மட்டும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, அவங்களே தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்பா இவங்களா பார்த்தா பணக்காரங்க மாதிரி இருக்குது, இவங்கெல்லாம் போய் நமக்கு தண்ணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்களா, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஏன் முடியாது அப்படின்னு சொல்லும்போது காரை திறந்து அப்படியே சாவி வந்து எடுக்கிறாங்க. இப்போ பாரு நான் யார் என்ன ஏதுன்னு அவனுக்கு காட்டுறேன்னு சொல்லி ஃபோன் அடிக்கும்போது அப்படியே வந்து ஃபோனையும் பிடுங்கிட்டாங்க. ஓ சூப்பரான ஃபோனா, ஓகே ஓகே தண்ணி எடுத்து கொடுத்துருங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபோனை வாங்கிக்கோங்க, நான் உங்களுக்கு அஞ்சு செகண்ட் தான் டைம் தருவேன், இல்லாட்டி ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிருவேன், ஓகே நான் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது வேறு வழி இல்லை தண்ணி பிடிச்சி கொடுத்துருவோன்னு சொல்லி அந்த இடத்துல தண்ணி வந்து பிடிச்சி அப்படியே பானையை வந்து தூக்கிட்டு வந்து அந்த அம்மா பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. போதுமா அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப நன்றி தம்பின்னு எல்லாரும் வந்து கார்த்தி வந்து வாழ்த்திட்டு அப்படியே போகிறாங்க. இந்தாங்க சாவி, இந்தாங்க ஃபோன் வச்சுக்கோங்க, அடுத்த வாட்டியாவது எப்படி ஓட்டணும் ஏது ஓட்டணும்னு கற்றுக்கிட்டு வந்து ஓட்டுங்கன்னு சொல்லி கார்த்தி வந்து சூப்பராக பேசுகிறாங்க. டேய் நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா, என்னோட ஈகோ எவ்வளோ பெருசுன்னு நீ கூடிய சீக்கிரம் புரிஞ்சுப்ப. ஓகே மேடம் ஓகே, நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை பார்க்கலாம், எனக்கு இனிமேட்டு உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் மாதம் வந்து போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க ரம்யா. என்னையே வா இப்படி அவமரியாதை பண்ண, நீ யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் உன்னோட என்டையர் ஜாதகத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. சாமி ரூம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம அபிராமி அம்மாவும் தீபாவும். த அந்த தாலியை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. ஆனந்தம் தான் இந்த வீட்டோட மொத வாரிசு, அவனோட கல்யாணம் வந்து ரொம்ப சூப்பராக நடக்கணும்னு சொல்லிட்டு தான் ஏகப்பட்ட கிராண்டான விஷயத்தெல்லாம் பார்த்து பார்த்து கல்யாணத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். ஆனால் என்ன ஆச்சு, இப்போ தாலி வந்து இங்கே இருக்குது, இந்த தாலிக்கே வந்து ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன அத்தை அது, நான் தெரிஞ்சுக்கலாமா? நீ தெரிஞ்சுக்கிறத விட யாருமா தெரிஞ்சுக்க போகிறா, நான் சொல்கிறேன் கேளுமான்னு சொல்லி நம்மளோட பரம்பரை நகையெல்லாம் இருக்குல்ல அதுலேருந்து உருக்கி செஞ்சது தான் இந்த தாலி. அப்பேற்பட்ட தாலி மீனாட்சி கழுத்தில் இல்லாமல் இப்போ சாமி ரூமில் இருக்குன்னு நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நானும் சரி கார்த்தியும் சரி கூடிய சீக்கிரம் ஆனந்த் மனசை கலைச்சி ரியாவை வீட்டை விட்டு துரத்தி அதுக்கப்புறமேட்டுக்கு மீனாட்சிக்கும் நம்ம ஆனந்துக்கும் இன்னொரு வாட்டி சூப்பராக வந்து கல்யாணம் பண்ணி கோயிலில் வந்து வச்சிடலாம், போதுமாத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் இந்த வீட்டில் வந்து நடக்குமா நடக்காதான்னு தெரில, ஆனால் நீ சொல்கிறப்ப மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அருண் வந்து வராங்க. அருண் வீட்டுக்கு வந்தோடனே வந்து, அம்மா நான் குங்குமப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். டேய் இது எல்லாம் ஏழாவது மாதத்துக்கு மேலே தாண்டா கொடுக்கணும், நீ என்னப்பா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, நான் அப்பாவாக போகிறோமா, அந்த சந்தோஷத்தில் தான் எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அருண். சரிடா அதுக்கு நீ இப்படியா, அம்மா குங்குமப்பூ எவ்வளோமா போடணும் பாலில், இவன் குங்குமப்பூ கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். தீபா பாலை வந்து எடுத்துகிட்டு வரியான்னு சொன்னோன்னா பால் வந்து எடுத்துகிட்டு வராங்க. கொஞ்சோண்டு தான் போடுறாங்க அந்த இடத்துல. அம்மா இதை பார்த்தா கொஞ்சமாக இருக்குமா, இன்னும் கொஞ்சம் வேணாம் இதே அளவு போடலாமா? டேய் எல்லாத்துக்கும் அளவு தான்டா, சரியா நீ மாட்டுக்கும் போப்பா ராசா, பிரச்சனை பண்ணாது. அம்மா இன்னும் கொஞ்சோண்டு, அப்போதாம்மா குழந்தை வந்து ரொம்ப அழகா வெள்ளையாக வந்து பிறக்கும். சரிடா போதும்டா, இதுவே ஜாஸ்தி தான்டா போடா அப்படின்னு சொன்னோன்னே ஐஸ்வர்யாவுக்கு வந்து இது மாதிரி கொடுக்கலான்னு போகிறாங்க பால். அப்பன்னு பார்த்து கையில் ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. இதை வச்சு தான் இந்த வீட்டில் வந்து ஒப்பேற்றிக்கிட்டு இருக்கோம், இந்த நாடகம் எப்போ உடைய போகுதுன்னே தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அருண் வந்து வந்துட்டாங்க. ஐயோ கையில் இருக்கிற பொருளை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்பானே, கையில் என்ன ஏங்க போன வாட்டி போனப்போ வந்து அபிராமி அவனோட ஃப்ரெண்டு வந்து கொடுத்தாங்களே அதுதான் சத்து தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே இது அப்புறமேட்டு லேட்டாக சாப்பிட்டு நான் உனக்காக வந்து குங்குமப்பூ பால் வந்து கொண்டு வந்திருக்கேன் குடிமா. ஐயோ இதெல்லாம் குடித்தா சரி வருமாங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரிங்க நான் குடிச்சிட்றேன்னு சொல்லிட்டு மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா டம்ளரை வந்து பின்னாடி வைக்கிறப்ப லைட்டாக வந்து ஸ்லிப் ஆயிடுறாங்க. கீழே வந்து விழுவுற மாதிரி தெரியுது. உடனே வந்து தூக்கிடுறாங்க. வா நம்ம உடனே வந்து வெளியில் வந்து போகலாம். எங்கெங்கே போகணும் வெளியில்? நம்ம அபிராமி அம்மா ஃப்ரெண்டை பார்த்து செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏங்க அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து சவுண்டு கொடுத்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னது அருண் ரூமில் வந்து இவ்வளோ சத்தம்லாம் வந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது பாலை குடிச்சிட்டு கிளாஸ் டம்ளர் வைக்கிறப்ப ஸ்லிப் ஆகிட்டாமா, அச்சோ வா செக் பண்ணிட்டு வந்துடலாம். அத்தை எனக்கெல்லாம் எதுவும் இல்லை அத்தை, நான் நல்லா தான் இருக்கேன், திருப்பி எல்லாம் போகலாம் முடியாது. அந்த அம்மா கிட்ட எத்தனை வாட்டி தான் வந்து மன்னிப்பு கேட்குறது, காலில் வந்து விழுவுது, ஒவ்வொரு வாட்டியும் நம்மளாம் வந்து போயிட்டே இருந்தால் மாட்டிப்போமே, இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கே ஏதாவதுனா நானே சொல்ல மாட்டேனா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா என்ன இவ இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்தா இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க நம்ம தீபாவும் மைத்திலியும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.